திருச்சி மத்திய சிறையிலிருந்து சிறைக்காவலர் கார்த்திகேயன் பேசுகின்றேன். என்னுடைய கேள்வி, வானத்தை பார்ப்பதற்கும் இருளை பார்ப்பதற்கும் ஐயாவின் புகைப்படத்தை பார்ப்பதற்கும் ஒரு விதமான ஈர்ப்பு ஏற்படுகிறது. அது எதனால்?
எங்கே உயிர் சக்தி ரொம்ப தீவிரமாக நடக்குதோ அது கூட எப்பவுமே ஈர்ப்பு தான். அது ஒரு தனி மனிதனாக இருக்கலாம், இல்லை ஆகாயமாக இருக்கலாம், இல்லை ஒரு ஆறாக இருக்கலாம், ஒரு மலையாக இருக்கலாம். எங்கே உயிர் சக்தின்றது ரொம்ப தீவிரமாக நடக்குதோ அது கூட இருக்கணுன்றது உயிருக்கு தானாகவே ஒரு ரொம்ப ஆழமான ஒரு ஆர்வம் இருக்குது. இது நீங்கள் மனத்தில் உருவாக்க தேவையில்லை, இது உங்களுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. எங்கே தீவிரமான உயிர் நடக்குதோ அது நோக்கி போகணுன்றது எல்லா உயிருக்கும் இந்த ஆர்வம் இருக்குது. இந்த ஆர்வம் ஒரு ஒருத்தருக்குள்ளே ஒரு ஒரு விதமாக வெளிப்படுத்தலாம். ஆனால் எல்லா உயிருக்கும் இந்த ஆர்வம் இருக்குது. இதுக்கு தான் கலாச்சாரத்தில் இந்த ஆர்வம், மனிதனுக்குள்ளே இருக்கிற இயற்கையாக இருக்கிற இந்த ஆர்வத்துக்கு ஒரு முறைப்படியான வழி சொல்லிக் கொடுக்கணுன்றது ரொம்ப தேவையானது. ஒன்று, அந்த தீவிரமான உயிர் தேடி போகிறது ஒரு ஆர்வம். ஆனால் முக்கியமான அடிப்படையான ஆர்வம் என்னன்னா, நம்ம உயிர் அந்த மாதிரி இருக்கணுன்றது ஒரு ஆர்வம் நமக்கு. ஆகாயம் பார்த்தா அந்த மாதிரி இருக்கணுன்ற ஆர்வம் நமக்குள்ளே இருக்குது. இது மனத்தில் எண்ணமாக வரலனாலும் உயிருக்கு அந்த ஆர்வமாக இருக்குது, அந்த ஆர்வம் இருக்குது. ஒரு சின்ன குழந்தை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்குது. என்னத்துக்குன்னா அது உயிரோட துடிக்குது அப்படி. இதனால எங்கே உயிர் தீவிரமாக துடிக்குதோ அது நோக்கி போகிறது எல்லா மனிதனுக்கு ஆர்வம் இருக்குது. ஆனால் நடுவில் சிக்கிக்கிறாங்க. சிக்கிக்காம யார் போகிறாங்களோ அவர் வெற்றிகரமாக வாழ்வாங்க.